கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவலினுடைய தொகுப்பைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பாரி நகரில் ஹென்றி ஸ்ட்ரீட் வீட்டின் கொல்லைப்புறத்தில் கடந்த ஜூன் 5ஆம் திகதி மாலை 6 மணியளவில் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்ட 50 வயது பெண் சிகிச்சை பலனின்றி இந்த வாரம் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பாரியைச் சேர்ந்தவர் என்பதை உறுதிப்படுத்திய போலீசார் அவரது பெயரை வெளியிடவில்லை. மேலும் அவர் எவ்வாறு காயமடைந்தார் என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளதாக தெரிவித்துள்ளனர். விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ள போலீசார் சம்பவத்துக்கு முந்தைய நாள் ஜூன் 4ஆம் திகதி இரவு 9:30 மணியளவில் ஆன் மற்றும் டொனால்ட் வீதி பகுதியில் நின்றிருந்த 3 முக்கிய சாட்சிகளை தேடுகின்றனர். வோக்கர் பயன்படுத்திய நபர், சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் போக்குவரத்துக்காக காத்திருந்த நபர் என அந்த நபர்களிடம் தகவல் இருந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் அவர்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். தண்டர்பே நகரில் National Centre for Missing and Exploited Children கொடுத்த தகவலின் பேரில் ஜூலை மாதம் தொடங்கிய இணைய குற்ற விசாரணையில் 19 வயது இளைஞர் ஒருவர் மீது சிறுவர் ஆபாச படங்களை அணுகிய மற்றும் வைத்திருந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. விசாரணையின் போது அக்டோபரில் நகரின் வடக்கு பகுதியில் உள்ள வீட்டில் சோதனை நடத்தி பல மின்னணு சாதனங்களை போலீஸ் கைப்பற்றியது. இதனையடுத்து டிசம்பர் 2 அன்று காவலில் எடுக்கப்பட்ட அந்த நபர் எதிர்கால நீதிமன்ற தேதியுடன் விடுவிக்கப்பட்டுள்ளார். பெற்றோர்கள் பிள்ளைகளின் இணைய பாதுகாப்பில் விழிப்புடன் இருக்குமாறு போலீஸ் வலியுறுத்தியுள்ளது. உதவிக்கு cybertip.ca, projectchildren.ca அல்லது புதிய டோக்கிங் ஃபார் சேஞ்ச் திட்டத்தை அணுகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வேறு ஏதும் தகவல் தெரிந்தால் det.cons.joel மேன்கஸை 807-684-1200 என்ற எண்ணிலோ அல்லது கிரைம்ஸ்டாப்பர்ஸை TB 25027324 என்ற குறிப்பு எண்ணுடனோ தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் பிரம்டன் நகரில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் சாண்டல்வுட் பார்க்வே ஈஸ்ட் மற்றும் டோப்ராம் ரோட் பகுதிக்கு அருகிலுள்ள மின்ட் லீஃப் பொல்லபாட்டில் இடம்பெற்றுள்ளது. நேற்றிரவு 10:30 மணிக்கு சற்று முன்னதாக இந்த சம்பவம் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த துணை மருத்துவ குழுவினர் காயமடைந்த நபரை மீட்டு சிகிச்சைக்காக அதிர்ச்சி சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு சென்றனர். அவர் தற்போது தீவிரமான நிலையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சந்தேக நபர்கள் குறித்த எந்தவொரு தகவலையும் போலீசார் இதுவரை வெளியிடவில்லை. மொன்றியல் லசால் பகுதியில் நியூமன் பொள்ளப்பாட்டுக்கு அருகிலுள்ள தியரி ஸ்ட்ரீட்டில் ஒரு வர்த்தக நிலையம் மீது வியாழக்கிழமை அதிகாலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதுகுறித்து காலை 1:15 மணிக்கு 911 அழைப்பு வந்ததாக SPVM காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்தில் பல தோட்டாக்கள் கடையின் மீதும் ஷெல் உரைகள் தரையிலும் காணப்பட்டதாக காவல்துறை தொடர்பாளர் உறுதிப்படுத்தினார். சந்தேக நபர்கள் பலமுறை சுட்டுவிட்டு காவல்துறை வருவதற்குள் தப்பி ஓடிவிட்டதாக சாட்சிகள் தெரிவித்துள்ளனர். இதில் காயங்கள் ஏதுமில்லை என்றும் கைதுகள் இடம்பெறவில்லை என்றும் தற்போது K9 மோப்பநாய் பிரிவு மற்றும் அதிகாரிகளால் அங்கு பாதுகாப்பு வலயம் அமைக்கப்பட்டு விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
வின்னிபெக் நகரிலுள்ள செயின்ட் இக்னேஷியஸ் கத்தோலிக்க பாடசாலைக்கு வெளியே திங்கட்கிழமை காலை இடம்பெற்றதாக கூறப்படும் ஒரு சம்பவம் குறித்து பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலை பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்தில் இருந்த நபர் ஒருவர் முறையற்ற நடத்தையில் ஈடுபட்டதாக பெற்றோர் ஒருவர் அவதானித்ததைத் தொடர்ந்து பாடசாலை நிர்வாகம் பெற்றோர்களுக்கு மின்னஞ்சல் ஒன்றை அனுப்பியுள்ளது. இதுகுறித்து பாடசாலை நிர்வாகம் தெரிவிக்கையில், இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த பெற்றோர் ஒரு வீடியோவை பதிவு செய்துள்ளதாக கூறியுள்ளனர். அந்த வீடியோவில் போட்டோ ரேடர் வேன் ஒன்றில் தனி நபர் ஒருவர் ஆபாசமான செயலில் ஈடுபட்டது போன்ற காட்சிகள் இருப்பதாக அவர்கள் நம்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பார்வையிட்ட அந்த சிறிய வீடியோவில் சம்பந்தப்பட்ட நபர் தெளிவாக தெரியவில்லை என்றும், ஆனால் திரையில் ஒரு அசைவு தெரிவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வீடியோவில் எதுவும் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் அங்கு என்ன நடந்தது என்பது என் மனதில் தெளிவாக பதிந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக வின்னிபெக் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட நபரிடம் விசாரணை நடத்தினர். குறித்த நபர் போட்டோ ரேடர் வாகனத்தில் இருந்தாரா என்று நகரசபையிடம் கேட்டபோது அவர்கள் கேள்வியை போலீசாரிடம் திருப்பிவிட்டுள்ளனர். டிசம்பர் 1, 2025 காலை 11:56 மணிக்கு ஹரோ ஸ்ட்ரீட்டில் நடந்த சம்பவம் குறித்து விசாரித்த வின்னிபெக் போலீசார் வீடியோவை ஆய்வு செய்த பின்னர் அந்த குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தப்படவில்லை என்று அறிவித்தனர். பாடசாலை மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பில் போலீசார் மீது முழு நம்பிக்கை இருப்பதாக அதிபர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்குள் போதைப்பொருள் கடத்திய குற்றத்துக்காக கனடா நாட்டைச் சேர்ந்த ஒருவருக்கு 16 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பின் முக்கிய புள்ளியாக கருதப்படும் 62 வயதுடைய நபர் ஒருவருக்கு மெல்போர்ன் நீதிமன்றத்தால் இந்த சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இவர் 2012 முதல் 13ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் இந்த கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான விசாரணைக்காக ஆஸ்திரேலிய பெடரல் போலீசார் 2012ஆம் ஆண்டில் ஒரு விசாரணை குழுவை அமைத்திருந்தனர். விசாரணையில் குறிப்பிட்ட நபர் ஒரு நிறுவனத்தின் ஊடாக ஆஸ்திரேலியாவுக்குள் பெருமளவு ஐஸ் போதைப்பொருளை கடத்தியது தெரியவந்துள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு இவர் கைது செய்யப்பட்ட நிலையில் இது தொடர்பான வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்துள்ளது. இந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பாக அவருக்கு இந்த சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நோவா ஸ்கோஷா சர்ச் பாயிண்ட் பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய ஜோயல் ஆண்ட்ரோ கோடட் என்பவரை RCMP போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இவர் மீது 24க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகளும் கைது வாரண்டும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர் மீது கொகைன் கடத்தல் முயற்சி, 6 முறை ஆபத்தான நோக்கத்தோடு ஆயுதம் வைத்திருத்தல், 4 முறை அனுமதியின்றி துப்பாக்கி வைத்திருத்தல், 4 முறை அனுமதி இல்லை என தெரிந்தே துப்பாக்கி வைத்திருத்தல், பாதுகாப்பற்ற முறையில் துப்பாக்கி சேமித்தல், 5 முறை உத்தரவை மீறி ஆயுதம் வைத்திருத்தல், குற்றச்செயல்கள் மூலம் சொத்து சேர்த்தல் மற்றும் 6 முறை விடுதலை கட்டுப்பாடுகளை மீறியது ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. பலமுறை முயன்றும் இவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தற்போது போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். 5 அடி 11 அங்குல உயரமும் 160 பவுண்ட் எடையும் கொண்ட இவருக்கு பழுப்பு நிற முடியும், நீல நிற கண்களும் முகத்தில் தனித்துவமான டாட்டூக்களும் உள்ளன. தகவல் தெரிந்தால் மேஜர்கன் RCMPயை 902 645 2326 என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை 1800 222 என்ற எண்ணிலோ உடனே அழைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஹாலிஃபேக்ஸ் நகரின் டவுன் பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதம் 6 வயது சிறுவன் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த தாக்குதலில் சிறுவன் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 19 வயதான ஏலிய சோர்னி செவ்வாய்க்கிழமையன்று ஹாலிஃபேக்ஸ் மாகாண நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது அவர் தன் மீதான வழக்கினை உச்ச நீதிமன்ற நீதிபதி விசாரிக்க வேண்டும் என தேர்ந்தெடுத்தார். இதனைத் தொடர்ந்து புதன்கிழமையன்று அவர் தன் மீதான கொலை முயற்சி, ஆபத்தான ஆயுதம் வைத்திருந்தது மற்றும் ஜனவரி 27 ஒரு பெண்ணை தாக்கியது ஆகிய 3 குற்றச்சாட்டுகளுக்கும் குற்றவாளி அல்ல என மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்த வழக்கின் விசாரணைக்கு முந்தைய கலந்தாய்வு வருகின்ற 2026 பிப்ரவரி 9ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு ஹாலிஃபேக்ஸ் உச்ச நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளது. பாரி நகரைச் சேர்ந்த 34 வயதான ஹேரி ரோபர்ட்ஸ் தகுதியின்றி செவிலியர் ஒருவரின் அடையாளத்தை திருடி தொற்று காலத்தில் முதியோர் இல்லங்களில் பணிபுரிந்துள்ளார். 58 முதியவர்களுக்கு ஊசி மற்றும் தடுப்பூசி செலுத்தியதாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. வியாழக்கிழமை ஹொலிங்வுட் நீதிமன்றத்தில் இவருக்கு சிறை தண்டனை இல்லை என்று அறிவிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக 2 வருடம் நிபந்தனை தண்டனை விதிக்கப்பட்டது. இதில் 18 மாதங்கள் காலில் GPS கருவியுடன் வீட்டுக் காவலிலும் இறுதி 6 மாதங்கள் ஊரடங்கும் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தரப்பு 1,18,000 இழப்பீடு மற்றும் சிறை தண்டனை கோரிய போதும் நீதிபதி அதை நிராகரித்துள்ளார். மேலும் ஹேலி ரோபர்ட்ஸ் இதற்கு முன்பு மூளை புற்றுநோய் இருப்பது போல் நடித்ததாகவும் தான் கர்ப்பமாக இருப்பதாக 2 ஆண்களை ஏமாற்றியதாகவும் அவரை அறிந்தவர்கள் கூறியுள்ளனர். மேலும் பாரி நகரில் உள்ள ஒரு வீட்டில் வாடகை எதுவும் செலுத்தாமல் தங்கியிருந்ததாகவும் வீட்டின் உரிமையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தண்டனையின் ஒரு பகுதியாக ரோபர்ட்ஸ் 240 மணி நேரம் சமூக சேவை செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். வுட்ஸ்டாக்கில் கடந்த நவம்பர் 28 அன்று 6 வயது சிறுவன் 15 அடி உயர பால்கனி ஜன்னலில் இருந்து கீழே விழுந்த சம்பவம் ஒரு விபத்து என்று போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். சிறுவன் உடனடியாக வுட்ஸ்டாக் மருத்துவமனைக்கும் பின்னர் மேல் சிகிச்சைக்காக லண்டன் குழந்தைகள் மருத்துவமனைக்கும் மாற்றப்பட்டான். சிறுவன் தற்போது சீரான நிலையில் இருப்பதாகவும் அவர் தொடர்ந்து கடுமையான காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சில்ட்ரன்ஸ் எய்ட் சொசைட்டியுடன் இணைந்து நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த சம்பவத்தில் எந்த தவறான நோக்கமும் இல்லை என தெரியவந்துள்ளது. சிகிச்சைக்கு பின் சிறுவன் வீடு திரும்புவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. குடும்பத்தின் தனியுரிமை கருதி மேற்கொண்டு போலீசார் எந்த விவரங்களையும் வெளியிடவில்லை. டிம்மின்ஸ் நகரில் புதன்கிழமை மாலை போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் துப்பாக்கி மற்றும் போதைப் பொருட்களுடன் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாலை 5:18 மணிக்கு சீடர் ஸ்ட்ரீட் நார்த் பகுதியிலுள்ள ஒரு வீட்டிலும் இரவு 9 மணிக்கு 6th avenue பகுதியிலும் இந்த சோதனை நடைபெற்றன. இதில் வீட்டிலிருந்த இருவர் மற்றும் தப்பியோடிய மூவர் என மொத்தம் 5 பேர் பிடிபட்டனர். இவர்களிடமிருந்து ஒரு தோட்டாக்கள் நிரப்பப்பட்ட கை துப்பாக்கி, 5000 ரொக்கம் மற்றும் கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டன. மேலும் மொத்தமாக $20,310 மதிப்புள்ள போதைப்பொருட்களும் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
North York Lawrence Avenue West மற்றும் ஹீல் ஸ்ட்ரீட் பகுதியிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் மாலை 5:17 மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டது. மேல்தளத்தில் தீ பற்றியிருந்ததை கண்டறிந்த தீயணைப்பு படையினர் வீட்டின் வெளியே காயங்களுடன் இருந்த ஒரு பெண்ணை மீட்டனர். அந்த பெண் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை என பராமெடிக்ஸ் தெரிவித்துள்ளனர். தீ தற்போது அணைக்கப்பட்டுவிட்டது. விபத்துக்கான காரணம் தெரியவில்லை என்றாலும் இது சந்தேகத்துக்குரிய சம்பவம் அல்ல என காவல்துறை கூறியுள்ளது. மேலும் தொடர்ந்து கனேடிய செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய ட்ரூத் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.